அனைவருக்கும் வணக்கம். மே 10ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகிறது. இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தின் காரணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு எந்தெந்த விஷயத்துலலாம் அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கப்பெறும், என்ன மாதிரியான யோகமான அமைப்புகள் காணப்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களினுடைய சந்திப்பும் உங்களுக்கு உண்டாக பெறும். அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு ஒரு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேடுவாங்க. சிலர் குடும்பத்தினரோடு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாகவே இருக்குங்க. தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய சேமிப்பும் அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையையும் திருப்தியையும் தருங்க. எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் கூட உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அதை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய கடமைகளை சரியாக காப்பாற்றுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்தவித பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் இருக்காதுங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் மட்டும் சின்ன சின்ன வைத்திய செலவு அப்படி இல்லைன்னா வீண் விரய செலவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு திடீர் பண அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர் யோகத்தின் அடிப்படையில், அதாவது திடீர் லக்ஷ்மி நாராயண யோகத்தின் அடிப்படையில் திடீர் பணவரவு உங்களுக்கு ஏற்படுங்க. இதன் காரணமாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பண நெருக்கடி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்கள் செலவுகள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் செலவுகள் செய்தாலும் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணவரவு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது உங்களுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் தரும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி தொழில், வியாபாரம், உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரிதளவில் எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவங்க விரும்பி வந்து சேர்வதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சில காரியங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதே சமயம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறையாக கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஆனால் தற்போது நடக்கக்கூடிய இந்த 10ஆம் தேதிக்கு பிறகு லக்ஷ்மி நாராயண யோகத்தின் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தருபவையாக இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். ஏதோ ஒரு வகையில் எப்படியும் உங்களுக்கு நடந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை தானாகவே பிறக்கக்கூடிய ஒரு காலநிலைகளாக இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பண வரவு அப்படிங்கிறதுல எந்தவித தடையும் இருக்காதுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. சில நேரங்களில் நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய காலமாகவும் அமைய பெறலாம். ரொம்பவும் நீங்கள் அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான உழைப்பை நீங்கள் தரக்கூடிய வகையில் இருக்காது. சின்னதாக ஒரு வேலை செய்தாலும் அதில் உடனே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மிகப்பெரிய வளர்ச்சியையும் நீங்கள் காண்பீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சில நேரங்களில் உங்களுக்கு, அதாவது மாதத்தினுடைய பிற்பகுதி இரண்டாவது வாரத்திற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் விபரீத ராஜயோகத்தை சிம்ம ராசியினர் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருப்பீங்க, மனம் சந்தோஷமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் எளிதில் அதை சமாளித்து விடுவீங்க. எந்த ஒரு பிரச்சனை குடும்பத்திலையும் சரி, பணியிடத்துலையும் சரி, சக பணியாளர்கள் மத்தியில் சரி வந்தாலும் கூட நீங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாக அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து விடுவீங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில் செய்பவராக இருக்கீங்க அப்படின்னா, வியாபாரம் செய்பவராக இருக்கீங்க அப்படி இல்லைன்னா சுய தொழிலில் ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலேயோ சுய தொழில் செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையப்பெறுகிறது. இது நாள் வரைக்கும் மந்தமாக சென்றிருக்கும் உங்கள் தொழிலோ வியாபாரமோ பார்த்தீங்க அப்படின்னா மந்தமாக சென்றிருக்கும் எந்த ஒரு பண வரவும் லாபமும் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த லட்சுமி நாராயண யோகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும், லாபம் அமோகமாக இருக்கும். அதை வைத்து கொண்டு நீங்கள் உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் விருத்தி அடைய செய்வீங்க, பெரிய அளவில் அதை மாற்றுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலர் வாடகை இடத்துல உங்களுடைய வியாபாரத்தையோ தொழிலையோ நடத்தியிருப்பீங்க. ஆனால் இந்த யோகத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்தமாக இடம் வாங்கி உங்களுடைய சொந்த இடத்துல இனி உங்களுடைய வியாபாரத்தையும் தொழிலையும் நீங்கள் அமைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப காரியங்கள் நிகழுங்க.
வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் உங்களுக்கு நல்ல தகவல்களாகவே வந்து சேருங்க. அதே மாதிரி கொடுத்த வாக்கையும் நீங்கள் திறம்பட காப்பாற்றி விடுவீங்க. குழந்தைகளால் உங்களுக்கு மனம் மகிழும்படியான செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வித கஷ்டமும் உங்களுக்கு இருக்காது. சாதகமாக இருக்கும், ரொம்பவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வேலையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப உற்சாகமாக ஈடுபடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தம்பதிகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா அன்பும் பாசமும் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கருத்துக்களை பரிமாறும்போது அன்பாகவும் அக்கறையாகவும் அரவணைப்புடனும் உங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி திளைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆற்றல் மிகுந்த யோசனைகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலை மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைத்து விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு நற்பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து வித நன்மைகளும் பார்த்தீங்க அப்படின்னா தடையின்றி நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த அற்புதமான காலகட்டமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுவாங்க. உங்களினுடைய செயல்திறன் சிறப்பாகவே இருக்குங்க. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமை ஸ்திரத்தன்மையுடன் இருக்கும். உங்களினுடைய வருமான உயர்வை கடனை அடைக்க முடியும். அதே மாதிரி மேலும் உங்களினுடைய வருமானம் உயர்வதற்கான பல வழிகளும் பிறக்குங்க. பல நாட்களாக தடைபட்டு வந்த வேலைகள் சிறப்பாக நிறைவேறும். காதலில் இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கை இணைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்திலையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். மனதில் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை பிறக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்பவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு எந்த ஒரு வேலையையுமே சிறப்பாக முடிச்சிடுவீங்க. அதனால் நிலுவையில் இருந்த வேலைகளை முடிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களினுடைய முயற்சிகளை நீங்கள் அதிகப்படுத்தி வெற்றிகளை குவிக்கலாம். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறும். உற்சவத்தில் பதவி சம்பள உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணி மாறுதல், இடமாற்றம் உள்ளிட்ட விருப்பங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு நான் சொல்லணும். நிதி நிலைமை முன்னேற்றம் அடையும். வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் புதிய உச்சத்தை அடைவாங்க. நீங்கள் செய்துள்ள முதலீடுகள் மூலமாக நல்ல லாபத்தை பெறுவீங்க.
திருமண முயற்சிகளில் உள்ளவர்களுக்கு சுப காரியங்கள் இனிதே நடக்கும். கடினமான சூழ்நிலையில நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு விரும்பிய சம்பளத்துடன் நல்ல வேலை அமைய பெறும். மற்ற இடத்துல சிக்கி இருக்கக்கூடிய உங்களின் பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. உங்களின் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். இந்த காலகட்டத்தில் சுப பலன்களும் அதிர்ஷ்டமும் கிடைக்க அதிக அளவிலேயே வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்தில் உங்களினுடைய திறமையை நிறைவேற்ற நல்ல வாய்ப்புகள் அமையுங்க. மேலும் புதிய தொழில் அல்லது வேலையை தொடங்க நினைக்கிறவங்க அதற்கான நல்ல சூழல் நிலவ பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான பரிகாரம், தினமும் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதன் மூலமாக மன தைரியம், நம்பிக்கை அதிகரித்து காணப்படும். எதிரிகள் தொல்லை விலக ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளை வழிபடுவதன் மூலமா சிறந்த பலன்களையும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் செல்வ வளத்தையும் சுபிக்ஷத்தையும் உங்களால் அடைய முடியும்.